முடிவான பிளே ஆஃப் தகுதி பெற்ற நான்கு அணிகள், அதாவது களத்தில் வந்துட்டு கண் கலங்கிட்டாரு ரோஹித் சர்மா அண்டு ஒட்டுமொத்த எம்ஐ பிளேயர்கள் என்றே சொல்லாங்க. டிசி எம்ஐ மேட்ச், அதாவது எம்ஐக்கு வந்துட்டு இது வாழ்வாசாவா என்றே சொல்லலாம். உண்மையிலேயே சொல்கிறேங்க, அதாவது பவுலர்லாம் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் சேம் டைம் டெல்லி பவுலர்ஸ் வந்துட்டு சிறப்பாக பவுலிங் போட்டாங்க என்றே சொல்லலாம். அந்த சின்ன பையன் ரசிக்கு அண்ட் முகேஷ்குமார் வேற லெவலில் வந்துட்டு பவுலிங் லென்த்தை வந்துட்டு நச்சு நச்சுன்னு வச்சாங்க. நம்ம திறமையில தாங்க எல்லாமே இருக்குது, ஓகேவா. ஆனால் இந்த இந்த ipl வந்துட்டு ஒவ்வொரு டீமும் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது அசால்ட்டாக அடிக்கிறாங்க டுவெண்ட்டி ஓவரில். இந்த லுக்கூட்டு காந்தியை கொண்டு கோட்ஸேவை ட்ரா பண்ணிட்டு லுக்கூட்டை இறக்கி விட்டாங்க இன்னைக்கு எம்ஐ டீமு. ஏன்டா என்னை இறக்கி விட்டீங்க, இறக்கம் இல்லையாடா உங்களுக்கு, இப்படி இறங்கி இறங்கி செய்கிறீங்களான்னு லுக்கூட்டுலாம் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டுனா மரம் மரத்தை வச்சு அப்படி கரையா மாதிரி கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் போட்ட நாலு ஓவருமே கிட்டத்தட்ட எழுபது ரன் கொடுத்துட்டாரு என்றே சொல்லாங்க. பிரிச்சுட்டாங்க. அதாவது அந்த மெர்க்குரே அவர் இருக்கார் இல்லையா, அடி அடிச்சார்னா சும்மா அம்மஞ்சலியா சதறுகிறது என்றே சொல்லலாம். சிக்ஸர்லாம் சிங்கிள் டீ மாதிரி தெறிக்க விடுறாரு, பறக்க விடுறாரு. அண்டு டெல்லி ஸ்கோர் வந்துட்டு என்னங்க சொல்றது, நம்ம லாஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க பாயிண்ட் டேபிள்ல. இன்னைக்கு பிளே ஆஃப்குள்ள கிட்டத்தட்ட டச் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கேவுக்கு இன்னொரு போட்டி உருவாயிருக்கு என்றே சொல்லலாம். சிஎஸ்கேவை ஆறாவது இடத்துல தள்ளிட்டு இவங்க ஐந்தாவது பிளேஸ் வந்திருக்காங்க. கடைசி இடத்துல இருந்தாங்க. பட் இந்த அளவுக்கு குயிக்காக ரீச் பண்ணி வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே ரிஷப் பண்ட் கேப்டன்சி பெல்டன் என்று தாங்க சொல்லணும். மெக்ரூக் வந்துட்டு எண்பத்தி நாலு ரன் விளாசினாரு. பெட்ரோல் வந்துட்டு முப்பத்தி ஆறு அண்ட் நம்பிக்கை நாற்பத்தொன்னு. அரியா அதிகார் ப்ரோ நம்பிக்கைன்னு கேட்டிங்கன்னா ஹோப்புங்க. அண்ட் பண்டு வந்துட்டு இருபத்தொம்பது. கடைசியில் நம்ம சப்பு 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 சப்புன்னு ஒரு நாற்பத்தி ரெண்டு ரன் விளாச டீம் ஸ்கோர் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. அங்கேயே சோலி முடிஞ்சுங்க. ஏன்னா பவுலர்கள்லாம் வாரி வழங்குறாங்க, கர்ணன் பரம்பரையாக இருப்பாங்க போல. பும்ரா தான் டீசெண்டாக பவுலிங் போட்டார், குறைந்த எக்கனாமி கொடுத்தாருங்க. மற்ற பவுலர்லாம் எழுபது அறுபது அறுபது எழுபது சவுட்டு மணிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வாக்கா போச்சுன்னு வந்து வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மும்பை டீமில் வந்துட்டு கடப்பார பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க, சும்மா தோண்டி எடுத்துருவாங்கன்னு தான் நினச்சோம். பட்டு தோண்டி எடுத்தது வந்துட்டு பவுலர்ஸ் தாங்க. டெல்லி பவுலர்ஸ் வந்துட்டு செதுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம் மும்பை டீ மும்பை பேட்ஸ்மேன்களை. அதாவது வெளியில் பில்டப் பண்ணிக்கிட்டு இருப்பார் இல்லையா நம்ம வித்து விட்டு பாண்டையா, அதே மாதிரி தாங்க பில்டப்புக்கு ஒன்றும் குறைச்சல. இன்னைக்கு ஓரளவுக்கு விளையாண்டார். வெளியே புஷப்ஸ் இருக்கிறது, பால் இங்கிட்டு தூக்கி போட்டு எடுக்கிறது, அங்கிட்டு அங்கிட்டு தூக்கி போட்டு எடுக்கிறது, ஏதோ இங்கே வந்து வெட்டி சாச்சிடுற மாதிரி வெட்டியாக தான் வந்துட்டு வந்துட்டு போகிறது. இன்னைக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு நாக் பண்ணாருன்னு வைங்களேன். அவரை நம்பி மும்பை டீம் நாசமாக போயிடுச்சு, சோழிக்கு பிச்சைக்காக என்று தாங்க சொல்லணும். எம்ஐ டீம் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக நடைய கட்டினது மட்டுமல்லாமல் பஞ்சாப், ஜிடி, அதாவது எம்ஐ இந்த டீமெல்லாம் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியேறிட்டாங்க. டிசிக்கு வந்துட்டு ஒரு நல்ல பிளே ஆஃப் வாய்ப்பு வந்திருக்குங்க. அதாவது ரிஷப் பண்ட் செம்மையாக கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கேவை ஐந்தாவது பிளேஸ் தள்ளிட்டு ஆறாவது பிளேஸ் போயிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு பிளஸ்னா net run rate net run rate வந்துட்டு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப டவுனில் இருக்குது, ஓகேவா. அதனால சிஎஸ்கே நெட் ரன் ரேட் வந்துட்டு ப்ளஸ்ஸாக இருக்குது. இன்னைக்கு அவங்க டென் பாயிண்ட்ல ஐந்தாவது பிளேஸ் போனாலும் சிஎஸ்கே நெட் ரன் ரேட் அதிகமாக இருக்காங்க. நாளைக்கு எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணும் பட்சத்தில் மூன்றாவது பிளேஸ் கூட போக வாய்ப்பு இருக்குது, ஓகேவா. அப்படி இல்லைன்னா நான்காவது பிளேஸ் போக கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னைக்கு நைட் நடக்கிற மேட்ச்ல எல்எஸ்ஜி வந்துட்டு தோக்கணும், ஓகே. பட் அதிகாரப்பூர்வமாக ஜிடி, பிபிகேஎஸ், எம்ஐ, ஆர்சிபி வெளியே போயிட்டாங்க நாலு டீம்.
எம்ஐயை வெளியே அனுப்புனது சென்னைக்கு ஃபேவருங்க. ஏன்னா எம்ஐ வந்துட்டு வின் பண்ணி சடார் படார் படார் சொன்னான்னு பிளே பிளே ஆஃப்குள்ளே வந்தாங்கன்னு வைங்களேன், சென்னை டீமோட ஒரு மிகப்பெரிய எதிரினா எம்ஐ தான். ஏன்னா பலமுறை அவங்க ஃபைனல் வந்து நம்மளை பீட் பண்ணியிருக்காங்க. அதனால சிஎஸ்கேவோட ஒரு பரம எதிரி வெளியே போனதுனால சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே வரும்போது குவாலிஃபயர் ஒன்று, எலிமினேட்டர் ரவுண்டு அண்ட் ஃபைனல் வந்துட்டு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அப்படி ஒரு நல்ல செய்தியை வந்துட்டு டிசி பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான டீம், இவங்க தான் சாம்பியன் வின் பண்ணுவாங்கன்னு நினச்ச டீமை வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக நாக் அவுட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ பாயிண்ட் டேபிளில் அதாவது பிளே ஆஃப் ஃபோர் ரேஸில் வந்துட்டு டிசியும் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. டிசி, சிஎஸ்கே, எல்எஸ்ஜி, எஸ்ஆர்ஹெச், அதாவது கேகேஆர், ஆர்ஆர் வந்துட்டு குவாலிஃபைடு. அந்த மூன்றாவது நான்காவது பிளேஸை வந்துட்டு எந்த டீம் வந்துட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்குது? நம்ம சிஎஸ்கே உள்ளே வந்துருவாங்களா அந்த சைடு கேப்பில்? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். களத்தில் வந்துட்டு எம்ஐ பிளேயர்கள் அனைவருமே அழுதுட்டாங்க, ஸ்தம்பித்து போய்விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.